என் இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீனி அவரைக்காய் கிரேவி தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்கேங்க. இந்த சீனி அவரைக்காய் கிரேவியை பூரி, சப்பாத்தி, சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா?
ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டேவும் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வெந்து வந்துருச்சு. இது கூடவே மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு தேங்காய் ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கிற போகிறோங்க. தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் சில்லி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நான் ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன் தேங்காய் சில்லை. இது கூடவே ஒன்றரை ஸ்பூனுக்கு எள்ளு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை கொரகொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கிட்டால் போதும். அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இது கூட ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு நாலு பல்லுக்கு பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வலுவலுன்னு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு தக்காளி ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. தக்காளி இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதுங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கலாங்க. நம்ம அப்பா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறோம், இப்போ ஒரு ஸ்பூன் சேர்க்குறோம். நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலாவை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு கால் கிலோ சீனி அவரைக்காவை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த சீனி அவரைக்காவை நல்லா இந்த எண்ணெயிலேயேவும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த சீனி அவரைக்காவோட பச்சை வாசனை போகுங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஜார் அலசிட்டு இது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, கிரேவி கணக்காக இருந்தால் தான் இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த நேரத்தில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சு ஒரு விசில் விட்டுறலாங்க.
பாருங்கள், இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்த்துடலாம். வாவ், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்ல சீனி அவரைக்காவும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ இதை நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், இதில் கொஞ்சமாக மல்லிச்செடி சேர்த்துக்கலாங்க. சும்மா கம கமன்னு நம்மளுக்கு சீனி அவரைக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சப்பாத்தி, பூரி, சாதம்னு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.